உலக முத்தமிழ் மாநாடுதான் என்று நிரூபிக்கின்ற வகையிலே சுறுசுறுப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை அன்பு பாராட்டி மேடை கலைக்கின்றோம். ஜப்பானிய ஆன்மீக ஆசான் பேராசிரியர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் அவர்களும் ஜப்பான் சிவ ஆதீனம் பாலகும்ப குருமணி அவர்களும் ஐம்பத்தைந்து பேர் நம்முடைய பழனிக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கும் விதமாக நாம் அனைவரும் இணைந்து கைத்தட்டல்களை எழுப்பினால் அவர்கள் மகிழ்வடைவர். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது உள்ளபடியே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கரகோஷம் எழுப்பி அவர்களை அன்பு பாராட்டி மேடை கலைக்கின்றோம். இவர்களின் சார்பாக ஜப்பான் சிவாதீனம் பாலகும்ப குருமணி அவர்கள் ஒரு ஐந்து முனி மணித்துளிகள் முருகனுக்கும் ஜப்பானுக்கும் என்ன தொடர்பு என்பதை சொல்ல இருக்கின்றார்கள். செவிக்குளிர கேட்போம்.
வணக்கம். இங்கு வந்திருக்கின்ற சான்றோர்கள் எல்லோருக்கும் என் ஜப்பானியர்களின் நண்பர்கள் ஜப்பானின் சார்பாக வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆன்மீக மாநாட்டை சிறப்பாக நடத்தி வரும் இந்து அறநிலையத்துறை மற்றும் தமிழக அரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்கள் ஜப்பானியர்கள் மூலமாக ஆழ்ந்த அன்பையும் அவர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த ஆன்மீக மாநாடு என்று சிறப்பாக நடைபெறுகின்றது. எங்களை இந்த ஆன்மீக மாநாட்டிற்கு அழைப்பு கொடுத்த புலிப்பாணி ஆசிரம் சிவ சிவநாத புலிப்பாணி, சண்முகநாத புலிப்பாணி, இந்த புலிப்பாணி ஆசிரம் அவர்களுக்கும் மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன் இந்த ஜப்பானியர்கள் இந்த தமிழ் இந்த முருக மாநாட்டுக்கு, ஆன்மீக மாநாட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்றால், நாம் கசட தபர வல்லினம், நஜன நமன மெல்லினம், எரளவழ இடையினம், யாரும் இங்கே ஓரினம் என்று தமிழ் தமிழன் தமிழன் என்பவன் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சித்தர்களின் வழிகாட்டுதலை, தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் பண்பாட்டை ஜப்பானியர்கள் அப்படியே பின்பற்றி வருகிறார்கள். இதற்கு நான் ஜப்பானிய மொழியிலேயே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முருகா என்றால் ஜப்பானிய மொழியிலே மூ என்றால் இல்லை என்ற அர்த்தம், ரூ என்றால் அருவம் உருவம் என்ற அர்த்தம், கா என்றால் கர்வம் என்ற அர்த்தம். எவன் உருவமாக இருந்தாலும் அருவமாக இருந்தாலும் கர்வமற்றவனாக இருக்க வேண்டும், அதுவே அழகு என்று ஜப்பானிய மொழியிலே முருகனை பற்றி விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். மயில் ஏன் முருகன் அங்கே மயில் வைத்திருக்கிறார் என்றால் அது ஜப்பானிய மொழியிலே சித்த தத்துவத்தை, முருகன் தத்துவத்தை நமக்கு விளக்குகிறது. மயில் என்றால், மா என்றால் ஜப்பானிய மொழியிலே உண்மை என்ற அர்த்தம், இல் என்றால் இருத்தல் என்ற அர்த்தம். ஓகே, நான் சொல்லு போவோம். உண்மையில் இருத்தல், உண்மையில் இருந்தால் உன் வாழ்க்கை வண்ணமலரா இருக்கும் என்பதைத்தான் மயில் என்ற முருகத்தன் வாகனமாய் வைத்திருக்கிறார். அது சரி, ஏன் கொடியில் சேவல் வைத்திருக்கிறார்? சேவல் என்பதற்கும் ஜப்பானிய மொழியிலே விளக்கம் என்பது நமது தமிழ் மொழியிலே சேவை என்று சொல்வோம். சேவை என்றால் தொண்டு. அதே மாதிரி ஜப்பானிய மொழியிலும் சேவை என்றால் செவா என்பார்கள். அதாவது சேவல் கோழி என்பது கொக்கரக்கோ கொக்கரக்கோ என்று என்று கூவும். அந்த நாம் அந்த கோழி, அந்த சேவலின் கூவலை கேட்டு நாம் எழுந்திருப்போம். கொக்கரக்கோ என்றால் ஜப்பானிய மொழியிலே உள்ளம் இங்கே இருக்கிறது, இறை இங்கே இருக்கிறது, நான் இன்று சேவை செய்ய போகிறேன், என் உள்ளத்தில் இறை இருக்கிறான், என் உள்ளத்தில் இறை இருப்பதை உணர்ந்து நான் சேவை நான் சேவை செய்ய முற்படுகிறேன் என்ற ஜப்பானியர்கள் உணர்வதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு பொருளை உருவாக்கும் பொழுதும் அது உலகத்தரமானதாகவும் அது உண்மைத்தன்மை கொண்டதாகவும் உலக சமுதாயத்திற்கு பயன்பாட்டுள்ள பொருளாகவும் இருக்கின்றது. தமிழ் மொழியிலே நாம் முருகர் அரவம் என்று சொல்வோம். பாம்பு, பாம்பு ஏன் கீழே இருக்கின்றது? அரவம், அரவம் என்றால் ஜப்பானிய மொழியிலும் அரசோய், அராய் என்பார்கள். அராய் என்றால் கொடியவன். அந்த கொடிய குணங்களை நாம் உயர்த்தி மயில் குணம் உண்மையில் இருத்தல் என்ற நாம் அந்த உண்மையில் இருப்பதன் மூலம் வாழ்க்கை வண்ணமலராய் இருக்கும் என்று ஜப்பானிய மொழியர்கள் தமிழர்களின் வாழ்வியலை, முருகனின் தத்துவத்தை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்றும் சிவன், சிவா, சிவா என்றால் ஜப்பானிய மொழியிலே சி என்றால் இறப்பு, வா என்றால் ஒன்று சேர்தல், இறப்பில் ஒன்று சேர்தல், அதுதான் சிவா. சிவா கண்ணதாசன் சொல்வது போல் பூஜ்ஜியத்தில் இருப்பான் இறைவன் என்கின்ற மாதிரி சிவா. சிவா என்றால் ஜப்பானிய மொழியிலே இப்பொழுது நாம் இறைவா என்கிறோம். ஜப்பானிய மொழியிலே இறைவா என்றால் அமைதியாக ஒன்று சேரும் இடம் இறைவா என்று ஜப்பானிய மொழியிலே அப்படியே உச்சரிப்பும் சரி, அதனுடைய அர்த்தமும் சரி, அதனுடைய எல்லா விளக்கமும் சரி, நாம் தமிழர்கள் என்பதை அவர், நான் ஜப்பானிய மொழியில் பயின்றவன். ஜப்பான் மொழியை நான் பயின்றிருக்கும் பொழுது அங்கிருக்கிற பேராசிரியர்கள் எங்கள் ஜப்பானிய மொழி தமிழ் மொழியிலிருந்து வந்தது என்று அவர்கள் எங்களுக்கு புத்தகம் கொடுத்தார்கள். நான் தமிழ் மொழியை ஆராய்ச்சி, ஜப்பான் மொழி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த ஜப்பானிய மொழியில் ஜப் ஜப்பானியர்கள் தமிழர்கள் மீதும் முருகனின் மீதும் சிவனின் மீதும் அளப்பரிய அன்பும் அவர்கள் பற்றுதலும் வைத்திருக்கிறார்கள். இதற்காக ஜப்பானியத்திலே என்னுடன் வைத்திருக்கின்ற பாலகும்ப குருமுனி சிவாதீனம் ஜப்பான் என்ற அவர் ஜப்பானிலே அப்புறம் இந்த மாநாட்டை சிறப்புடன் நான் உண்மையை சொல்கிறேன், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு உலக ஆன்மீக மாநாடு பழனியில் நடைபெறும். அதற்கு ஜப்பானியர்கள் இந்த மாநாட்டை நாங்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழிலே நான் செய்வேன் என்று பதினைந்து வருடத்துக்கு முன்னாலே இங்கே புலிப்பாணி ஆசிரமம் அவர்களிடம் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்று சேகர் பாபு, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் என் நாங்கள் குல தெய்வமாக வணங்கியிருக்கின்ற கலைஞரின் குடும்பத்தின் வாரிசான மு க ஸ்டாலின் அவர்கள் வழிவகுத்துக் கொடுத்த இந்த மாநாட்டிற்கு முதலில் நாங்கள் ஜப்பானியர்கள் சார்பாக நான் குடையை, ஜப்பானிய குடையை கொடுக்க விரும்புகிறேன். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மேடைக்கு வந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
ஜப்பான் சிவாதீனம் தலைமையில் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி செவ்வேல் என்பதால் செங்கொற்ற குடையை இப்பொழுது கையிலேந்தி கொடுக்கின்றார்கள், பிடிக்கின்றார்கள். நம் அனைவரின் ஏக போக கைத்தட்டல்களுடன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நம்ம மரபுப்படி மேடைக்கு வரும்போது செருப்பு போட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். உடனே வந்திருக்கின்ற ஐம்பத்தைந்து ஜப்பானிய பெருமக்களும் தங்களுடைய காலணிகளை கீழே கழட்டி வைத்துவிட்டு குழந்தையுடைய காலில் இருந்ததையும் கூட கழட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் இதுதான் பண்பாடு, தமிழரின் பண்பாடு இங்கேயும் அரங்கேறி இருக்கிறது. நம் நாம் அனைவரும் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஜப்பானிய குருஜி அவர்கள் இப்பொழுது ஒரு ஒரு சில மணித்துளிகள் ஆசியுரை வழங்குகிறார்.
வணக்கம். ஓம் சரவணபவா. நாம் பேரு பாலகும்ப குருமுனி சிவ ஆதீனம் ஜப்பான். ஓம் உருபாய் அருபாய் உரதாய் இரதாய் மறுபாய் மனதாய் மணியாய் ஒடியாய் கருபாய் விரியாய் கதியாய் பிதியாய் குருபாய் பருபாய் அருபாய் குகனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. திருச்சித்திரம்பரம். நன்றி, வணக்கம்.
ஜப்பான் ஆன்மீக பெருமக்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்.